அமெரிக்காவுக்கு கடன் கொடுக்கறத குறைச்சிக்கிட்டு தங்கத்தை நம்மளே வாங்கி வச்சுக்கோன்னு வாங்கி வச்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அமெரிக்காட்ட பணத்தை கொடுத்தோம்னா அது நமக்கு திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா?
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
தங்கத்தோட விலை அதிகமாகிக்கிட்டே போகுது. சராசரி மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஜிஆர்டிலயோ ஏதோ ஒரு பெரிய கடைங்களில் சீட்டு போட்டு அந்த செய்கூலி சேதாரங்கள் இல்லாம நகை வாங்கிக்கிட்டு இருந்தது. இப்போ அவங்க யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, இன்றைய சூழ்நிலையில தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது நல்லதா?
ஏன்னா ஒரு கல்யாணம் வச்சுருக்கோம், காது குத்து வச்சுருக்கோம் அப்படின்னா போய் தங்கம் அவங்க வாங்கித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பட் இன்னையிலேருந்து எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தேவைப்படும் போது, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தேவைப்படும் போது அதுக்காக நான் இப்போவே போய் வாங்கி வச்சுக்கிறேன். எதுக்காக இப்போ இவ்வளவு ஏறிச்சு, விலை ஏறிச்சு? இப்போ சமீப காலமாக ஏறிக்கிட்டே கோவிட் வந்ததுலேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வாரு, உக்ரைன் ரஷ்யா வாரு, அப்புறம் இஸ்ரேலு, ஏன்னா பாலஸ்தீனு அந்த போர், அதை வச்சு கொஞ்சம் படபடன்னு ஏறிச்சு.
ஆ சார். ம்.
ஏன்னா அமெரிக்க மக்கள் கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்கன்னா அங்கே விலைவாசி உயர்வு கண்டபடிய ஆரம்பிச்சிச்சுன்னா அவர் எல்லார் காலையும் தான் போய் பிடிக்கணும்.
ம். கண்டிப்பா.
ஸோ அதனால ஒரு ஆறு மாசத்துலயோ ஒரு வருஷத்துக்குள்ளேயோ ஒரு ஆறு ஏழு வருஷம் விலை ஏறவுல ஒரு ஐம்பது ரூபாய் ஏறும், ஐம்பது ரூபாய் இறங்கும், அவ்வளோதான். அதே இது அப்போ எல்லாம் மக்கள் என்ன பண்ணாங்க, நீ gold ஏறவே ஏறாதுப்பா அப்படின்னு சொல்லி இருந்த எல்லாம் வித்தாங்க.
ஆமா.
பத்தாயிரத்துக்கு போயிடும், ஐயோ பதினஞ்சாயிரம் போயிடும் அப்படின்னு பயப்படுவாங்க.
ம்.
அல்லது இறங்கிக்கிட்டே இருக்கையில இன்னும் பாதி ஆயிரும் அப்படின்னு பயப்படுவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில பார்த்தா எல்லாருக்குமே ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. தங்கத்தோட விலை ஏறுது இறங்குது. ஸோ ஏறணும்னு மக்கள்லாம் பயந்தாங்க. சும்மா நாங்கள் சாதாரணமாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம், மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம், கடைசி ஐயாயிரம் ரூபாய் வந்ததே ரொம்ப பெருசா தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் எப்படிடா தங்கம் வாங்குறது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தா ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கம்மியாக இருக்கு. ஆஹ் இதுக்கு மேலேயும் குறைய வாய்ப்புகள் இருக்குதா?
அதாவது தங்கம் வந்து வேற கமாடிட்டியை போலத்தான், வேற வேற எனி அதர் கமாடிட்டி ஆயில் மாதிரி.
ம்.
இப்போ oil price, crude oil daily ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் தங்கமும், அதுவும் one of the metals, precious metal, அதுதான் டிஃப்ரென்ஸு.
ஆ சரி.
ஸோ இதில் வந்து என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக இப்போ இவ்வளவு ஏறிச்சு, விலை ஏறிச்சு? இப்போ சமீப காலமாக ஏறிக்கிட்டே கோவிட் வந்ததுலேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வாரு, உக்ரைன் ரஷ்யா வாரு, அப்புறம் இஸ்ரேலு, ஏன்னா பாலஸ்தீனு அந்த போர், அதை வச்சு கொஞ்சம் படபடன்னு ஏறிச்சு.
ஆ சார். ம்.
இப்போ ஆஃப் லேட்டு வந்து ட்ரம்ப்புனால ஏறிச்சு, மெயினாக வந்து ட்ரம்ப்புனால தான் ஏறிச்சு. ஸோ அவர் நான் ஒரு மூணு மாதமாக கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
ஸோ நான் இந்த டியூட்டி போடுறேன், அந்த டியூட்டி போடுறேன், இதை போடுறேன், அதை போடுறேன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது அந்த அன்சர்டன்ட்டி.
ம்.
இது எல்லாத்துக்கும் பிஹைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அன்சர்டன்ட்டியை அதிகப்படுத்தப்படுத்த, நிச்சயமற்ற தன்மையை அதிகப்படுத்த அதிகப்படுத்த Central banks like Reserve Bank of India, you know வேறு அதர் சைனீஸ் சென்ட்ரல் பேங்க்கு, வேறு அனைத்து சென்ட்ரல் பேங்குகளும் அவங்க கோல்டை வாங்கி குமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ சேவ் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ சரி.
ஆமாம், அவங்க விலைக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி.
ஆ ம்
ஏன்னா எல்லாரும் அதை டாலரில் கொண்டு இப்போ நம்மகிட்ட சர்ப்ளஸ் இருந்துச்சுன்னா, பணம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா பேங்க்ல கொண்டே போடுவோம், மியூச்சுவல் ஃபண்டில் போடுவோம், ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடுவோம், இது மாதிரி gold வாங்குவோம், நிலம் வாங்குவோம். இப்போ இவங்க சென்ட்ரல் பேங்க் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பணம் இருந்துச்சுன்னா எங்கே வைப்பாங்க? ஃபாரின் ரிசர்வ்ஸ்னு சொல்லி டாலர் டினாமினேட் டினாமினேட்டடாக தான் வச்சுருந்தாங்க.
ஓகே.
அமெரிக்காவுக்கு நம்ம கடன் கொடுக்குறோம்.
சரி.
அது அப்போ இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு பில்லியன் டாலர் அமெரிக்காவுக்கு கடன் கொடுத்துருக்கு.
ம்
ஆனால் இப்போ அமெரிக்கா வந்து ஏற்ற இறக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கவும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, டாலர் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, டாலர் கடன் கொடுக்கறத, அமெரிக்காவுக்கு கடன் கொடுக்கறத குறைச்சிக்கிட்டு தங்கத்தை நம்மளே வாங்கி வச்சுக்கோன்னு வாங்கி வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஓவரால் ரிசர்வ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு மட்டுமே அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து பதினோரு பர்சன்ட் தங்கம் மட்டுமே வச்சிருப்பாங்க சென்ட்ரல் பேங்க்.
சரி.
இதே மாதிரி சைனா கவர்மெண்ட் நம்மளோட அதிகமாக வாங்குது, துருக்கி கவர்மெண்ட்டு, கத்தார் கவர்மெண்ட்டு, இது மாதிரி உலகம் பூரா எல்லா கவர்மெண்ட்டும் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ரஷ்யா அமெரிக்காட்ட பணத்தை கொடுத்தோம்னா அது நமக்கு திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா பயம் வந்துருச்சு.
அப்படியே ஒரு கொஷின் பயம் வந்துருச்சு. ஆ ஆ ம்
அது ஆல்ரெடி நடந்துச்சு, ரஷ்யாவுக்கு நடந்துச்சு. ரஷ்யா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பில்லியன் டாலர் வச்சிருந்தாங்க. இந்த போர் தொடுக்கவும் அமெரிக்கா என்ன பண்ணிடுச்சு, அதை ஜப்தி பண்ண மாதிரி பண்ணி அது இன்ட்ரெஸ்ட்டை பூரா உக்ரைன் உக்ரைனை நோக்கி செலவழிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரஷ்யா வந்து தனக்குத்தானே செலவழிச்சுக்கிற மாதிரி, அதாவது அவங்க ரஷ்யா போர் தொடுக்கிறதுக்கும் செலவழிக்கிறாங்க, அவங்களுடைய எதிரி இவங்களை அடிக்கிறாங்கல்ல அதுக்கும் ரஷ்யாவே பணம் கொடுக்குற மாதிரி அந்த சூழ்நிலை தான் உருவாச்சு.
ம் ம் ஓகே.
ஸோ அதனால இந்த சூழ்நிலைக்கு நம்ம ஆளாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கவர்மெண்ட்டும் கோல்டையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ இதுதான் நடந்த பிரச்சனை. ஸோ அதனால இப்போ இந்த நிச்சயமற்ற தன்மை அதிகமாக அதிகமாக சென்ட்ரல் சென்ட்ரல் பேங்கெல்லாம் இப்போ நம்ம ரீட்டைல் முதலீட்டாளர்கள் வாங்குறது குறைஞ்சிருச்சு.
சரி.
தனிநபர்கள் கடையெல்லாம் ஒன்றுமே வியாபாரம் இல்லைங்கிறாங்க.
இல்லை, எல்லாருமே ஐ மீன் யாருமே இல்லை, ஈ ஆடுது அப்படின்னு தான் சொல்ல முடியும் நகைக்கடையெல்லாம்.
அக்ஷய திருத்தியைக்கே பெருசாக சேல்ஸும் இல்லை, பெரிய லெவலுக்கு இல்லை.
இல்லை சார், இல்லை. ஆ
ஏன்னா இப்போ கிராம் ஒம்பதாயிரம் ரூபா டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னா யாரு போய் வாங்க, பவுன் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. ஸோ இப்போ வந்து இப்போ ஒரு இரநூத்தம்பது ரூபா நீங்கள் சொல்கிற மாதிரி குறைஞ்சிருக்கு. இது எதனால குறைஞ்சிச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எகைன் அதே ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் தான்.
ம்
அதாவது என்னன்னா, ஒன்று வந்து இப்போ அமெரிக்காவோட அமெரிக்கா வந்து சைனாவோட என்கேஜ் பண்ணி அவங்கள நெகோசியேட்டிங் டேபிளுக்கு கொண்டு வந்து இந்த வர்த்தக பிரச்சனை, வர்த்தக போகிற முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சைனா நான் யாரையும் கண்டுக்கலேன்ட்டான்.
ம் ம் ஆமாம்.
ஸோ இவங்க அமெரிக்கா தான் இப்போ இன்டைரக்டாக அவங்ககிட்ட போய் பேசி வாங்க, இவங்க தான் கல்ட்டா பண்ணுது, இப்போ இவங்களே வாங்க நம்ம உட்காருவோம்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
ஸோ கொஞ்சம் கூல் ஆஃப் ஆகுற மாதிரி தெரியுது.
சரி.
அந்த கூல் ஆஃப் ஆகுற மாதிரி தெரியவும் தான் இந்த உடனே மூவாயிரத்தி ஐநூறு டாலர் பர் அவுன்ஸ் போச்சு.
ம்
அது இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது டாலர் அவுன்ஸுக்கு குறைஞ்சிருக்கு.
ஸோ அந்த மூவாயிரத்தி இரநூத்தம்பது டாலர் அப்ராக்சிமேட்டாக இப்போ இருக்குது, மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போச்சு. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் gold price குறைஞ்சிது, அதனால தான் இங்கேயே நமக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. அது ஒன்று ஒரு காரணம். இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூபாயின் மதிப்பு எண்பத்தெட்டு ரூபாயிலேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு.
ம். ஆமா
அதனாலையும் கொஞ்சம் தங்க விலை குறைஞ்சிருக்கு. இது ரெண்டும் தான் கம்பைன்டு தான் நமக்கு இந்த தங்க விலை குறைவுக்கு. இங்கே நீங்கள் நம்ம பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபா பெருசாக இல்லை, பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபா குறைஞ்சு
சார், மக்கள் எல்லாம் வந்துட்டு என்னன்னா வந்துட்டு பணத்தோட தங்கத்தை பெருசா பார்ப்பாங்க. தங்கத்தை ஒரு சாதாரண ஒரு குண்டுமணியா இருந்தாலும் ரொம்ப பத்திரமா எடுத்து வைப்பாங்க. தங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், என்ன விசேஷமா இருக்கட்டும்னாலும் ஒரு கிஃப்ட் பண்றதுனா கூட தங்க தங்கத்துல கொடுத்தாதான் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு மதிப்பு அப்படின்னு இருக்க போகும்போது இந்த தங்கத்தோட விலை அதிகமாகிக்கிட்டே போகுது.
மதிப்பு.
சராசரி மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜிஆர்டிலயோ ஏதோ ஒரு பெரிய கடைங்களில் சீட்டு போட்டு அந்த செய்கூலி சேதாரங்கள் இல்லாம நகை வாங்கிக்கிட்டு இருந்தது. இப்போ அவங்க யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அப்பெல்லாம் ஆயிரம் ரூபாய் போட்டாவது ஒரு அரை பவுனாவது வாங்க முடியும். இப்பெல்லாம் ஒண்ணுமே வாங்க முடியாத, ஐயாயிரம் ரூபாய் கட்டுனாதான் இப்போ வந்துட்டு ஒரு பவுனாவது வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க சார்.
கரெக்டு.
அந்த அதை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இன்றைய சூழ்நிலையில தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது நல்லதா?
அதாவது இந்த அளவு உயர்ந்து விலை காணப்படையில நீண்ட காலத்துக்காக இப்போ போய் முதலீடு செய்ய வேண்டாம். ஏன்னா ஆ ஏன்னா இப்போ இவ்வளவு ஏற்றம், அதாவது இப்போ நாளைக்கே ரெக்குயர்மெண்ட் இருக்குன்னா டெஃபினட்டாக வாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லை.
ஓ இப்போ ம் ம் ம்
ஏன்னா ஒரு கல்யாணம் வச்சிருக்கோம், காது குத்து வச்சிருக்கோம் அப்படின்னா போய் தங்கம் அவங்க வாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. பட் இன்னையிலேருந்து எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தேவைப்பட போகுது, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தேவைப்பட போகுது, அதுக்காக நான் இப்பவே போய் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது இந்த சமயத்துல செய்ய வேண்டாம். ஏன்னா அல்டிமேட்டா இந்த வர்த்தக போரெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். ஆறு மாசத்துலயோ ஒன்பது மாசத்துலயோ வந்துடும். வந்த பிறகு தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் இறங்கும். டெஃபினட் இருக்கு, இருக்கு டெஃபினட்டா இருக்கு.
இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிரும் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க, பயம் காட்டிட்டு இருக்காங்க. தங்க கடை பக்கம் திரும்பி பார்க்க கூட முடியல. இப்பெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா வேண்டவே வேண்டாம்ப்பா, நாங்க நார்மல் ஜுவல்ஸ் இந்த கல்யாணி கவரிங் மாதிரி நாங்க வாங்கி போட்டுட்டு போயிடுறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கிராம் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சுன்னா மக்களால வந்துட்டு அதை வந்து க இதுக்கு மேனேஜ் பண்ண முடியாதுல்ல சார்.
சுத்தமா வாங்க முடியாது, வாங்க மேனேஜும் பண்ண முடியாது, சுத்தமா வாங்கவும் முடியாது.
ம் ம்
ஏழைகளுக்கு, ஏழைகள் ஈவன் நடுத்தர மக்களுக்கு கூட அப்பாற்பட்டு போயிடும்.
கண்டிப்பா
ஒன்லி பணக்காரங்க இல்லாட்டி சென்ட்ரல் பேங்க் மட்டும் வாங்கி வச்சுக்கலாம்.
சார். சில பேருக்கு சம்பளமே பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சார் இருக்கும். அது அவங்களோட சாப்பாடு செலவு இப்போ இருக்க விலைவாசியில் அதில் தான் கொண்டு போக முடியும். இப்போ தங்கத்தோட விலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பதினஞ்சாயிரம் ரூபாய் போகுங்கிறாங்க, அடுத்து இருபதாயிரம் ரூபாய் போகும். நீங்கள் சொல்றதை பார்த்தா இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. எப்படி சார் குறையும் அது?
இல்லை, டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த கமோடிட்டியும் இன்க்ளூடிங் gold வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீண்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் சைக்கிள்னு சொல்லுவோம்.
ம் ம் ஓ
ஏ ஏற்ற இறக்கம் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அப்புறம் ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் இறங்குமுகமாக இருக்கும், இல்லாட்டி படுத்தாவது இருக்கும். ஐ மீன் விலையே ஏறாமல் அப்படியே நிற்கும்.
ஒரு இடத்துல நிற்கும்.
ஒரு ஏழு எட்டு வருஷம் நின்றுச்சுன்னா கூட அது விலை குறைந்ததற்கு சமம்.
ஓகே. சரி. ஆ
எட்டு வருஷம் வேலை விலையே குறையலைன்னு வச்சுங்களேன் ஒரு பொருள், அப்போ அது வந்து கிட்டத்தட்ட பாதி விலையாயிருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா நமக்கு இன்ஃப்ளேஷன் இருக்கு, எல்லாம் இருக்குது. ஸோ அதனால வந்து தங்கம் வந்து இதற்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும்லாம் விலையே ஏற்றமே இல்லாமல் இருந்துச்சு.
Four thousand five hundred five தௌசண்ட்லேயே தான் இருந்தது.
இல்லை ரெண்டாயிரத்தி நான் சொல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஒரு பதினெட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரொம்ப சொற்பமான விலையிலேயே கிடந்துச்சு.
ஆ ஆ ம்
எங்கேயும் ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, அப்படியே இருந்துச்சு. இன்டர்நேஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் எல்லாம் குறைஞ்சிச்சு
சரி.
டாலர்ல, டாலர் டேர்ம்ஸ்ல. இந்தியாவில் வந்து ஏன் குறைவு நமக்கு தெரியல, அதே இடத்துல இருந்துச்சுன்னா நம்மளுடைய ரூபாயின் மதிப்பு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபது எழுபது ரூபாய்க்கு போயிருச்சு, அதனால நமக்கு தெரியல.
ம்
பட் இன்டர்நேஷ்னலாக வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு டாலர் அவுன்ஸுக்கு போய் உச்சத்துக்கு போய் தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலருக்குலாம் வந்த சம்பவங்கள் உண்டு.
ம் ஓ சிறப்பு.
ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட கரெக்ஷன் அந்த அளவுக்கு ஆயிருக்கு.
ஆஹா
ஸோ அதனால எதனால குறையும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஒரு காலத்துல வந்து இதற்கு முன்னால குறையில வந்து சில சென்ட்ரல் பேங்க் எல்லாம் வித்தாங்க கோல்டை
ஓகே. வாங்கி வச்சிருந்ததை வித்தாங்க ஓகே ஓகே.
மார்க்கெட்ல, இனிமே தேவையில்லை நமக்கு, எல்லாமே டாலர் தான் ரிசர்வ் கரன்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சர்லாந்துடைய சென்ட்ரல் கவர்மெண்ட், அது மாதிரி பல சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து வித்தாங்க.
ம் ம்
விற்கையில சர சர சரன்னு குறைஞ்சிச்சு. ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ ஃபியூச்சர்ல வந்து இந்த ஒன்று வந்து இப்போ இமீடியட்டா இருக்க ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்து ட்ரேட் வார், இது தவிர இப்போ சமீபத்தில் கொஞ்சம் கேட்சப் ஆனது இண்டோ பாக் வார், இந்தியா பாகிஸ்தான் வார் வந்துருமோ வந்துருமோங்கிறது அதுவும் கொஞ்சம் பயம் இருக்குன்னு வச்சேங்களே மார்க்கெட்டுக்கு.
ஓகே.
இது எல்லாம்
ம் இல்லை, ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வேற பேசிட்டு இருக்கிறாங்க. அதையும் நினைத்தாலும் எல்லாரும் இப்பவே விலைவாசி இப்படி இருக்கு, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுமே இருக்கு எல்லாருக்குமே.
பயம் இருக்குது.
ம்
ஸோ இந்த பயங்கள் இருக்கிறதுனால தான் இப்போ இது ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பயங்கள்லாம் கொஞ்ச நாள் தெளிவாயிடும்.
சரி.
இப்போ அமெரிக்காவுக்கு வேற வழியே இல்லை, அவங்க சமாதானமாகி எல்லா நாட்டுகளோடையும் ஒத்து தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை.
ம்
அது கொஞ்ச நாள் எடுத்துக்கலாம், மூணு மாசம் ஆறு மாசம் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு அவர் நான் நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அப்புறம் எல்லாரும் ஆகவும் அவர் ஆட, ஏன்னா அமெரிக்க மக்கள் கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்கன்னா அங்கே விலைவாசி உயர்வு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவர் எல்லார் காலையும் தான் போய் பிடிக்கணும்.
ம் கண்டிப்பா.
ஸோ அதனால ஒரு ஆறு மாசத்துலயோ ஒரு வருஷத்துக்குள்ளேயோ இந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். இண்டோ பாகிஸ்தான் வாராகட்டும், இது எல்லாமே வந்து ஒரு நிலைக்கு வந்துடும், நிலைப்பாட்டுக்கு வந்துடும். அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா தங்கத்தின் விலை வந்து இறங்க செய்யும்.
ஓ, இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார், நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஒரு இடத்துலயே நிற்கும் தங்கத்தோட விலை, ஏறாது இறங்காது அந்த மாதிரி.
என்னங்க
இப்போ வந்து ஆ ஓகே.
ஒண்ணு சடச்சடன்னு இறங்கும், ஒண்ணு சடச்சடன்னு. அது எந்த ப்ரைஸும் கோல்டுக்கு மட்டும் இல்ல, சில்வர், ஸ்டாக் மார்க்கெட்டு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இதுல வந்து கோடிக்கணக்கான முதலீட்டாளர்கள் போடுறாங்க எடுக்கிறாங்க.
ம்
ஸ்டாக் மார்க்கெட் ஆகட்டும், தங்க மார்க்கெட்டு அல்லது கோல்டு மார்க்கெட்டு, சில்வர் மார்க்கெட்டு எதை எடுத்துக்கிட்டீங்கன்னா. ஸோ ரெண்டு, ஒன்று வந்து சடச்சட சட சடன்னு டபான்னு ப்ரைஸ் கரெக்ஷன், அதை வந்து ப்ரைஸ் கரெக்ஷன், விலையில் சரிவு.
ஓகே.
இப்போ ஒன்பதாயிரம் ரூபா இருக்கு, பட பட படன்னு எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு, ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சுன்னு விலை சரிவு. அப்படி இல்லைன்னா காலத்தால் சரிவு.
ஓ.
அதே எட்டாயிரம் ஒன்பதாயிரத்துல இருக்கும், ஏழு எட்டு வருஷத்துக்கு எந்திரிக்கவே எந்திரிக்காது.
ம்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன்.
ம்.
ஸோ இது ரெண்டு வகையில தான் வந்து விலை குறைவ வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால இது வந்து சூனர் தேன் லேட்டர் இவ்வளவு ஏறினது. ஏன்னா அந்த லாஸ்ட்டு ஒரு வருஷத்துலயோ ஒன்றரை வருஷத்துலயோ தங்கத்தினுடைய ஏற்றம் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு ஏறி இருக்குது.
ம்.
இந்த அளவு ஏற்றம் தங்கம் மட்டுமல்ல, அது ரியல் எஸ்டேட் ஆகட்டும் ஸ்டாக் மார்க்கெட் ஆகட்டும், எது ஏறுச்சுன்னாலும் இறங்குறதுங்கிறது உறுதி.
ஆ.
அது எப்படி இறங்கும் எப்ப இறங்கும் அதுதான் நமக்கு தெரியாது.
சரி, எந்த வருஷத்துலயாவது உங் நீங்க பார்த்திருக்கீங்களா? தங்கத்தோட விலை ஒரு இடத்துக்கு போய் அப்படி இறங்கி இறங்கி வந்து நின்றதை நீங்க பார்த்திருக்கீங்களா?
நல்லா அதான் நான் சொல்றேன்ல, இப்போ உங்களுக்கு gold இன்டர்நேஷனல் ப்ரைஸ்ல ஆயிரத்தி எண்ணூறு டாலர் பர் அவுன்ஸ் போயிட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர் ஒரு பத்து வருஷம் முன்னால பாத்தீங்கன்னா, பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் முன்னால வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலருக்குலாம் வந்துச்சு.
ஆ.
Fifty percent correction internationally.
ம். ம்.
இப்போ ஏறாமே நின்னது இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஒரு பதினெட்டு வரைக்கும், பதினொன்று பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பத்தொன்பது ஒரு ஆறு ஏழு வருஷம் விலை ஏறவுல ஒரு ஐம்பது ரூபாய் ஏறும், ஐம்பது ரூபாய் ஏறணும், அவ்வளோதான். அதே இது அப்போ எல்லாம் மக்கள் என்ன பண்ணாங்க, நீ gold ஏறவே ஏறாதுப்பா அப்படின்னு சொல்லி இருந்த எல்லாம் வித்தாங்க.
ஆமா. கண்டிப்பா.
ஏன்னா ஸோ மக்களினுடைய மனநிலை வந்து சென்டிமெண்ட்ஸ் வந்து இது ரொம்ப பத்தாயிரத்துக்கு போயிடும், ஐயோ பதினஞ்சாயிரம் போயிடும் அப்படின்னு பயப்படுவாங்க.
ம்.
அல்லது இறங்கிக்கிட்டே இருக்கையில இன்னும் பாதி ஆயிரும் அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ ரெண்டுக்குமே அவங்க பயப்பட வேண்டாம். ஜென்ரலா நம்ம நம்ம அதுக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய பர்ச்சேஸை ஹேண்டில் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
Okay okay
எனக்கு இன்னைக்கு அவசர தேவை அப்படின்னா ஓகே இரநூத்தம்பது ரூபா குறைஞ்சதே பெருசுன்னு போய் வாங்கிக்கலாம், அவசர தேவை. எனக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு தேவைன்னா இப்போதைக்கு அவசரப்பட்டு போய் வாங்க வேண்டாம், வெயிட் பண்ணலாம். அதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் முதலீட்டுக்கு சந்தையில இருக்குது.
ஓகே சார். இப்போ வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மக்கள் அவசரப்பட வேணாம், வெயிட் பண்ணி தங்கம் வாங்கலாம். தங்கத்துல முதலீடு பண்றது இப்போதைக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்றீங்க.
கரெக்ட் கரெக்ட்.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.